சதமக மணிநீலா சாரு கல்ஹாரஹஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினிஹிதாபிஹி ஸ்ரக்பிராகிருஷ்டநாதா விலசது ஹிருதி கோதா விஷ்ணுசித்தாத்மஜா நஹா. பெரியாழ்வாருடைய திருக்குமாரதியாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்தவள் ஆண்டாள். அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவை என்கிற பிரபந்தம் நாம் அனைவருமே தினமுமே ஓத வேண்டிய ஒரு பிரபந்தமாக கருதப்படுகிறது. இந்த 30 பாசுரங்களை நாம் ஓதினோம் என்றால் அது பாதகங்கள் தீர்க்கும், பரமன் அடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். இந்த திருப்பாவையினுடைய சாரமான கருத்து என்னவென்றால், நாம் அனைவரும் பகவான் கண்ணனுடைய திருவடிகளையே சரணமாக பற்ற வேண்டும். அந்த சரணாகதியை செய்து பகவானிடம் கைங்கரியத்தையே பிரார்த்தித்து பெற வேண்டும். இதுதான் ஆண்டாளுடைய உள்ள ஓட்டம். இதை கீழே முதல் பாசுரத்திலேயே ஆண்டாள் வெளியிட்டிருந்தாள். இந்த பிரபந்தத்தினுடைய சாரத்தையே சொல்லும்போது நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொல்லியிருந்தாள். நாராயணன் ஸ்ரீமன் நாராயணனான பரமாத்மா, அவர் நமக்கே பறை தருவான். பறை என்று சொன்னால் கைங்கரியம் என்று பொருள். கைங்கரியத்தை யாருக்கு கொடுப்பார் என்றால் நமக்கே பறை தருவான். நாம் என்பவர்கள் வேறு கர்மயோகம் ஞானயோகம் முதலான உபாயங்களை பற்றாமல் பகவானுடைய திருவடிகளேதான் நமக்கு சரணம், பகவானேதான் நமக்கு வழி, அவர்தான் நமக்கு முக்தியையும் கைங்கரியத்தையும் அளிக்க வேண்டும் என்று அவரையே நம்பி இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நமக்கு நாராயணனே பறை தருவான். பகவான் தன்னுடைய கருணையாலேயே நம்மிடத்தில் எந்த ஒரு உபாயத்தையும் எதிர்பார்க்காமல் தானாக நமக்கு மோட்சத்தையும் கைங்கரியத்தையும் வழங்குகிறார். இதுதான் திருப்பாவையினுடைய சாரம். இப்படி மிக சுருக்கமாக சொல்லப்பட்ட விஷயத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ளும்படிக்கு விரித்து உரைக்காமல் ஆண்டாள் போவாளா? அதனால்தான் திருப்பாவையினுடைய ரெண்டு பாசுரங்கள், 28 மற்றும் 29வது பாசுரங்கள், இந்த ரெண்டு பாசுரங்களாலே கீழே சொல்லப்பட்ட சாரமான கருத்தை ஆண்டாள் விரித்து உரைக்கிறாள் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். 28வது பாசுரத்தாலே கண்ணனிடத்திலே ஆண்டாள் சரணாகதி செய்கிறாள். 29வது பாசுரத்தாலே கண்ணனிடத்தில் கைங்கரியத்தை ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள் என்பதுதான் இந்த ரெண்டு பாசுரங்களுடைய சாரம். முதல்ல சரணாகதி செய்ய வேண்டும், அதற்கு பிறகு பகவானிடத்திலே கைங்கரியத்தை பிரார்த்திக்க வேண்டும். இதுதான் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பதற்கு பொருள். அதை விரித்து இந்த ரெண்டு பாசுரங்களாலே சொல்லுகிறாள். அப்ப திருப்பாவையினுடைய மிக முக்கியமான ரெண்டு கண் போன்ற பாசுரங்கள்னு சொல்ல வேண்டும் என்றால் அது இந்த ரெண்டு பாசுரங்கள் என்று கண்டிப்பாக நாம் கொள்ளலாம். அதிலே இன்று நாம் அனுபவிக்க வேண்டியது ஆண்டாள் நேரடியாக சரணாகதி செய்யக்கூடிய திருப்பாவையினுடைய 28வது பாசுரம்.
கறவைகள் பின் சென்னு காணம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்னுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங் ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறை ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய பாசுரம். இதிலே கடைசியில சரணாகதி உள்ளது. இறைவா நீ தாராய் பறை, நீதான் பறை என்கிற புருஷார்த்தத்தை, நாங்கள் ஆசைப்பட்ட இலக்கை எங்களுக்கு நீதான் வழங்க வேண்டும் என்று ஆண்டாள் கடைசியிலே சரணாகதி செய்கிறாள். ஆனால் அதற்கு முன்னால் சரணாகதனுக்கு இருக்க வேண்டிய சில முக்கியமான பண்புகளை எல்லாம் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் வெளியிடுகிறாள். என்ன அர்த்தம்னு ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் பகுதி சொல்லுகிறாள், கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். எங்களுடைய தினப்படி வாடிக்கை என்ன தெரியுமா? கறவைகள் பின் சென்று, நன்னா பால் கொடுக்கக்கூடிய கறவை மாடுகள், அந்த மாடுகளை எல்லாம் பிருந்தாவனத்துக்கு அழைச்சிட்டு போவோம். கோகுலத்திலிருந்து பிருந்தாவனத்துக்கு அந்த மாடெல்லாம் நடந்து போகுமா? அதுக்கு பின்னாடியே நாங்களும் நடந்து போவோம். கறவைகள் பின் சென்று, கறவை மாடுகளுக்கு பின்னாடி போவோம். அது போய் காணம், பிருந்தாவனம்ங்கிற ஒரு பெரிய காடு, அந்த காடை போய் அடையும். காட்டுக்கு போன உடனே உண்போம். நாங்களெல்லாம் கொண்டு வந்த சாப்பாடு, அவரவர்கள் ஏதோ தத்தியோதனம் பொங்கல் என்னென்னமோ எடுத்துன்னு வந்திருப்பாளோ இல்லையோ, தாய்மார்கள் கொடுத்து அனுப்பியிருப்பார்கள் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம், அதையெல்லாம் வைத்துக்கொண்டு நாங்கள் உண்போம் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். நமக்கு புரியாது, இது எதுக்கு இப்ப கண்ணனிடத்துல சொல்றா? இவர்கள் மாட்டுக்கு பின்னாடி போவார்கள்னு கண்ணனுக்கு தெரியாதா? போன இடத்துல சாப்பாடு சாப்பிடுவான்னு கண்ணனுக்கு தெரியாதா? அவரும் இடையர் தானே. எதற்கு இதை ஆண்டாள் சொல்லுகிறாள் என்றால், இதனுடைய உண்மையான உள்ளூர கருத்து என்னவென்றால், தன்னிடத்தில் எந்த ஒரு உபாய அனுஷ்டானமும் இல்லை என்று ஆண்டாள் காட்டுகிறாளாம். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இப்படின்லாம் சில உபாயங்கள் வேதாந்தத்திலே சொல்லப்பட்டுள்ளன. இந்த உபாயங்களை எல்லாம் கடைபிடித்தால் பகவான் கண்டிப்பாக மோட்சம் கொடுப்பார் என்று சாஸ்திரம் உபனிஷத்து சொல்லுகிறது. அதிலே கர்மயோகம்னா என்ன? நன்னா யாகங்கள், ஹோமங்கள், தானம் இதை போன்ற கர்மங்களை எல்லாம் விடாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஞான யோகம்னா புலன்களை எல்லாம் அடக்கி ஆத்மாவை தியானிக்க வேண்டும். பக்தி யோகம் என்றால் பகவானை குறித்து தியானம், அர்ச்சனை, பூஜை இதெல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆண்டாள் சொல்லுவது, இதுல எதுவுமே எனக்கு கிடையாது. எனக்கு எவ்வளவு தெரியுமா தெரியும்? மாடு முன்னாடி நடந்து போச்சுன்னா பின்னாடியே நான் நடந்து போவேன். அது போய் காட்டை அடைஞ்சதுனால் நாங்கள்லாம் சேர்ந்து அமர்ந்து கொண்டு கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிடுவோம். இதுக்கு மேல என்ன கர்மயோகம்? ஏன்னா இந்த பாசுரத்துல பார்த்தீங்கனாலே எந்த ஒரு தர்மம் புண்ணியமும் என்னிடத்திலே கிடையாது. சரணாகதனுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. நான் ஒருத்தர் காலில் போய் விழுந்து எனக்கு ஒரு கல்லூரியில இடம் வாங்கி கொடுக்கணும்னு கேட்டேன்.
அவருடனே எத்தனை மார்க் வாங்கினேன்னு கேட்டா, நான் 99 வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவார்? நீ தான் 99 வாங்கியிருக்கியே, நேர கல்லூரிக்கு போ, நேர போய் எனக்கு சீட்டு வேணும்னு கேட்டாலே கொடுத்துருவாளே, எதுக்கு என் காலில் விழற அப்படின்னு அவர் கேட்பார் அல்லவா? அப்ப நான் என்ன, நான் 30 தான் சுவாமி வாங்கியிருக்கேன், 20 தான் வாங்கியிருக்கேன், எனக்கு சரியா இல்லை 70 பாஸ் ஆயிட்டோம்னு வச்சுக்கோ, 70 75 வாங்கியிருக்கேன், ஆனா அவ 95 இருந்தாதான் சேர்த்துப்பேன்னு சொல்றா, நீர் தான் கொஞ்சம் எப்படியான சிபாரிசு பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் காலில் போய் விழறமோ இல்லையோ. அப்ப ஒருவர் காலில் சரணாகதி செய்ய வேண்டும் என்றால் அந்த பயனை அடைவதற்கான தகுதியோ வழியோ என்னிடத்தில் இல்லைன்னு சொல்ல வேண்டும் அல்லவா? அதுக்கான தகுதி என்னிடத்தில் இருந்தால் நான் ஏன் இன்னொருத்தர் காலில் விழ வேண்டும்? அப்ப ஆண்டாள் இங்கு சொல்லுவது, என்னிடத்துல கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம் எல்லாம் எதிர்பார்க்காதே, கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். எங்களுக்கு தெரிஞ்சதே இது ஒண்ணுதான், மாட்டுக்கு பின்னாடி போவோம், காட்டுல போய் அமர்ந்து கொண்டு உண்போம். அதை தவிர எந்த தர்மம், காட்டுக்கு போய் அமர்ந்து கூட கூட உண்ண மாட்டோம், நடந்துட்டே சாப்பிடுவோம், தேவதைக்கு கொடுத்து விட்டு சாப்பிட மாட்டோம், மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு சாப்பிட மாட்டோம், கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு சாப்பிட மாட்டோம். எந்த தர்மமுமே எங்களிடத்துல எதிர்பார்க்காதே, புண்ணியம் எதிர்பார்க்காதே, ஒன்றுமே கிடையாது. இதான் முதல்ல ஆண்டாள் சொன்னாள். சரி, இன்னைக்கு இல்லாவிட்டால் போகிறது, பிற்காலத்தில் ஏற்படலாமே அப்படின்னு கண்ணன் கேட்டாராம். அதுக்கு சொல்றா, அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம், நாங்கள் பிறந்தது இடையர்கள் குலத்திலே, இடையர்களுக்கு இடக்கை வலக்கை தெரியாது என்று சொல்லுவார்கள். நமக்கு வேடிக்கையா இருக்கும், அது எப்படி சுவாமி இது இடது கை இது வலது கைனே இடையர்களுக்கு தெரியாதா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் என்னால் அதுக்கு அப்படி பொருள் அல்ல. இடக்கை வலக்கை அறியாதவர்கள் இடையர்கள்னு சொன்னால், இப்போ சில காரியங்கள் நாம ஒருத்தர் இடத்துல ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இடது கையால கொடுக்காத வலது கையால கொடுன்னு சொல்லுவோமோ இல்லையோ. அதே போல பகவானுக்கு பூஜை பண்ணும்போது புஷ்பத்தை எடுத்து இடது கையால போடுவோமா, வலது கையால சேர்ப்போம் அல்லவா? அப்ப சில காரியங்களை வலது கையால் செய்ய வேண்டும் என்று சில முறைகள் எல்லாம் வேதத்திலே நம்முடைய ஸ்மிருதிகளிலே சொல்லப்பட்டுள்ளன, வழக்கத்திலே உள்ளன. அதை போன்ற வழக்கங்கள் கூட அறியாதவர்கள் வலது கையால என்னென்ன காரியம் பண்ணணும், இடது கையால என்னென்ன பண்ணணும், எது கௌரவம் எது கௌரவம் இல்லாதது என்பத அடிப்படை தர்மம் ஆச்சாரம் கூட அறியாதவர்கள் என்றுதான் அதுக்கு பொருள். இடக்கை வலக்கை தெரியாதுன்னா எது எந்த கையினே தெரியாம யாருமே இருக்க முடியாது. அந்த எந்த கையை பயன்படுத்தி எந்த காரியம் செய்ய வேண்டும் என்று அறியாதவர்கள். அந்த அளவுக்கு சாஸ்திர ஞானமோ தர்ம ஞானமோ பெரிய படிப்போ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம். ஆத்மாவை பத்தின ஞானம் கிடையாது, பரமாத்மாவை பத்தின ஞானம் கிடையாது, இதுக்கெல்லாம் அடிப்படையா பக்தியும் கிடையாது. அப்ப எந்த ஒரு ஞானமும் இல்லை. அதனால கர்மயோகம் ஞானயோகம் பக்தி யோகம் வருங்காலத்திலும் எங்களால் செய்ய இயலாது. அப்ப மொத்தத்தில் மோட்சம் அடைவதற்கு கைங்கரியம் செய்வதற்கு என்னிடத்தில் எந்த ஒரு முன்பணம், ஏதோ நான் ஒரு உபாயத்தை அனுஷ்டித்து நான் ஏதோ ஒரு முயற்சி செய்து அடைய போகிறேன்னு எதிர்பார்க்காதே. என்னிடத்தில் எந்த முயற்சியும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை என்று ஆண்டாள் இந்த பகுதியால சொன்னாள். அறிவொண்ணுமில்லாத ஆய்க்குலத்துன்னு சொல்லி முடிச்சா. உடனே கண்ணன் சொன்னார், உங்ககிட்ட புண்ணியம் இல்லையா, உங்ககிட்ட ஒண்ணும் இல்லையா, அப்ப எங்கிட்டையும் கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை இப்படின்னு கையை விரிச்சுட்டாராம் கண்ணன். உடனே ஆண்டாள் பிடிச்சா, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம். கண்ணா யார் சொன்னா எங்ககிட்ட புண்ணியம் இருக்குன்னு ஆண்டாள் சொல்றா. புண்ணியம் யாம் உடையோம், எங்களிடத்திலே புண்ணியம் உள்ளதுன்னு தெரிவிக்கிறாள். என்ன சுவாமி, இப்பதான் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ஞானம் ஒண்ணுமே கிடையாது, எந்த புண்ணியத்தையும் எங்களிடத்தில் எதிர்பார்க்காதேன்னு சொன்னவள் இப்ப புண்ணியம் இருக்குன்னு சொல்றாள். என்னால் நாங்கள் சம்பாதித்த புண்ணியம்னு ஒண்ணு கிடையாது, ஆனா தானா ஒரு புண்ணியம் வந்து ஆண்டாள் மடியில விழுந்துடுத்தான். என்ன புண்ணியம் விழுந்ததுன்னால் கண்ணன் என்பவர் தான் புண்ணியம். அதுதான் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். கண்ணா, நானா பண்ண தர்மம், யாகம், ஹோமம், அனுஷ்டானம் ஒண்ணுமே கிடையாது, ஆனால் நீயே வந்து இடையர்கள் குலத்தில் எங்களுக்கு உறவினனாக பிறந்திருக்கிறாயே, அப்ப உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம், நீ வந்து எங்கள் குலத்தில் பிறப்பதற்கான புண்ணியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அது என்ன புண்ணியம்? பகவானே தான் புண்ணியம். அவரே ஆசைப்பட்டு தானே இடையனாக வந்து சேர்ந்தார். அப்ப பகவானைத்தான் ஆண்டாள் என்ற இடத்துல புண்ணியன்னு சொல்றான். பல இடங்கள்ல ராமோ விக்கிரகவான் தர்மஹா, கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்றெல்லாம் புராணங்கள்ல வருகிறதே. அது எப்படி சுவாமி கிருஷ்ணன் எப்படி தர்மம் ஆவார்? அதுனா நான் ஒரு சந்தியாவந்தனம் பண்ணேன்னா புண்ணியம் வருது, கண்ணன் எப்படி புண்ணியம் ஆவார்னால், புண்ணியம் புண்ணியம்னா என்ன? நான் ஆசைப்பட்ட ஒரு பயனை எனக்கு எது வழங்குகிறதோ அதுக்கு புண்ணியம்னு பெயர். கண்ணன் தானே நான் ஆசைப்பட்ட பயனை வழங்குகிறார். அப்ப கண்ணனையே புண்ணியம்னு சொல்லலாம். அப்ப ஆண்டாள் சொல்லுவது நானாக செய்து சம்பாதித்த புண்ணியம் கிடையாது, ஆனா உந்தன்னை பிறவு பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், நாங்க பண்ண ஒரே ஒரு பாக்கியம், நீயாக எங்களை தேடி இங்கு வந்து பிறந்திருக்கிறாய் அல்லவா, அந்த பாக்கியம் உண்டு. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. இப்ப மறுபடியும் கோவிந்தான் அழைக்கிறாள். எங்களை தேடிதானே நீ வந்தாய். நீ என்ன பரமபதத்தில் இருக்கும்போது நான் வந்து பிரார்த்தித்தேனா? பார்க்கடலில் வந்து பிரார்த்தித்தேனா? அயோத்தியிலே அரசனாக இருக்கும்போது நான் வந்து நின்றேனா? வரவில்லை. கோவிந்தா, எங்களை தேடி மாடுக்காகவும் இடையனுக்காகவும் தானே நீ இந்த குலத்திலே வந்து பிறந்ததே. இந்த இடத்தில் நான் வந்து கேட்பதில் என்ன தவறு? குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா. ஆண்டாள் எதுக்கு இதை சொல்றான்னா, என்னிடத்தில் அறிவொன்றும் இல்லை, உன்னிடத்தில் குறை ஒன்றும் இல்லை. எப்பவுமே ஒருத்தர் நம்ம கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறார்னா என்ன அர்த்தம்? அவருக்கு இன்னும் ஆசைகள் நிறைவு பெறவில்லை, அவருக்கே இன்னும் அடைய வேண்டிய இலக்குகள் உள்ளன. நான் போய் உதவி கேட்டேன்னா எனக்கு ஒரு 10,000 ரூபா கொடு, நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். அதுவே ஒருத்தர் பெரிய கோட்டீஸ்வரர் இருக்கார், அவர்கிட்ட நான் போய் ஒரு உதவி கேட்டேன், அவர் என்கிட்ட சரி இந்தா வச்சுக்கோன்னு நேரம் 10,000 ரூபா கொடுத்துருவாரோ இல்லையோ, நான் அவர் என்கிட்ட பதிலுக்கு எதுவும் எதிர்பார்க்காமலே கொடுப்பார். ஏன்னா அவர்கிட்ட அவ்வளவு பணம் இருக்கு. அதே போல பகவானுக்கு குறை ஒன்றும் இல்லை. நம்மிடத்துல புண்ணியம் இருக்க வேண்டும்ங்கிற எதிர்பார்ப்பு எப்ப வரும்? பகவானுக்கு அவ்வளவு சக்தி எல்லாம் கிடையாது, நம்மளும் கொஞ்சம் புண்ணியம் பண்ணிருந்தா அவரால் மோட்சம் கொடுக்க முடியும். அப்படின்னா நாம புண்ணியம் பண்ணணும். ஆண்டாள் சொல்றா, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, நீ எதற்கு என்னிடத்தில் நன்மை இருக்கிறதா என்று தேடுகிறாய்?
உன்னிடத்தில் குறை இருந்தால் தானே அதை இட்டு கட்டுவதற்கு என்னிடத்தில் நிறை இருக்க வேண்டும். என்னிடத்தில் ஒரு நிறையும் கிடையாது, எல்லாம் பள்ளம். இப்போ ஒரு சாலையில போறோம், சாலையில போறச்சே ஒரு இடத்துல ஒரு குழி இருக்கு, இன்னொரு இடத்துல ஒரு மேடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு ஆராய்ஞ்சுட்டே இருப்பாளான்னு இந்த மேடை வெட்டி எடுத்து அந்த மண்ணை தூக்கி பள்ளத்துல போட்டு மூடிட்டா ரெண்டு சமமாயிடுமோ இல்லையோ. அதை போல ஆண்டாள் சொல்றா, நான் தான் பள்ளம், அறிவொன்றும் இல்லாத ஐக்குலம், நீ தான் மேடு, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன். உன்னை வெட்டி என் நான்கிற பள்ளத்துல போட்டுட்டா ரெண்டு சமம். சாமியாபத்திங்கிற மோட்சம் இப்பதானே பார்த்தோம். பகவான் குறை ஒன்றும் இல்லாதவர், நாம் அறிவொன்றும் இல்லாதவர்கள். பகவான் தன்னுடைய அனுகிரகத்தால் நமக்கும் தனக்கு நிகரான மோட்சத்தை வழங்கி விடுகிறார். அப்ப உன்னிடத்தில் குறை ஒன்றும் இல்லாதபடியால் என்னிடத்தில் எதற்கு நன்மையை நீ தேடுகிறாய்? நீயே எனக்கு அனுகிரகிக்க வேண்டும், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று ஆண்டாள் கூறினாள். அதுக்கு கண்ணன் கேட்டார், அது சரி, நான் பெரிய பணக்காரனா இருக்கலாம், உங்களுக்கு ஏழ்மையினால நீங்கள் கேட்பவர்களா இருக்கலாம், அதுக்காக எல்லாரும் கேட்கிறவர்களுக்கெல்லாம் எதையாரும் கொடுத்துட்டே இருக்க முடியுமா? ஒருவர் வள்ளலாக இருக்கிறார் என்பதற்காக கேட்டவர்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் வழங்கிவிட முடியுமா? நான் ஏன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கண்ணன் கேட்கிறார்னு வைத்துக்கொண்டு அடுத்த ஆண்டாள் பாடுகிறார். குடை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. என்ன இப்படி சொல்லிவிட்டாய்? நான் யாரோவா? நான் என்ன மூணாவது மனுஷியா? உனக்கும் எனக்கும் எவ்வளவு நெருக்கமான தொடர்புடையது உள்ளது. உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. நீ நினைத்தாலும் நமக்குள்ள இருக்கிற சம்பந்தத்தை அழிக்க முடியாது, நான் நினைத்தாலும் நமக்குள்ள இருக்கிற சம்பந்தத்தை அழிக்க முடியாது. அப்படி என்ன தொடர்புனால், பகவான் சுவாமி, நாமெல்லாம் அவனுடைய சொத்து, அவர்தான் தலைவன், நாம் அனைவரும் தொண்டர்கள், அவர்தான் அந்தர்யாமி, நாமெல்லாம் அவருடைய உடலாக இருக்கிறோம், அவர்தான் கைங்கரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியவர், நாம் தான் கைங்கரியத்தை செய்ய வேண்டியவர்கள். அப்ப இத்தனை நெருக்கமான தொடர்புகள் இருக்கும்போது எனக்கு ஏன் நீ உதவ வேண்டும்ங்கிற கேள்வி எப்படி வருகிறது? ஒரு வள்ளல் இருக்கிறார், பெரிய பணக்காரர் இருக்கார், அவரால் எல்லாருக்கும் உதவ முடியாதுன்னு சொல்லலாம். தன்னுடைய சொந்த உறவினர்களுக்கே உதவாமல் போவாரா? கண்டிப்பா உறவு இருந்தால் யாருமே உதவுவார்கள். அதான் ஆண்டாள் சொல்லி காட்டுறாளாம், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் தான் நீ, ஆனா ஏன் எனக்கு உதவ வேண்டும்? நான் என்ன சம்பந்தம் இல்லாதவளா? உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அவ்வளவு நெருக்கமான, நீ நினைத்தாலும் நான் நினைத்தாலும் அழிக்க முடியாத நித்தியமான சம்பந்தம் பகவானுக்கும் அந்த ஜீவாத்மாவுக்கும் உள்ளது. அதனால் நீ உதவித்தான் ஆக வேண்டும் என்று அடுத்தது சொன்னாள். அடுத்து மேல தெரிவிக்கிறாள், ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. பகவானிடத்தில் ஆண்டாள் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறாள். இதுவரைக்கும் எத்தனையோ பாப்பத்தை பண்ணி, இது ஒவ்வொன்றும் ஒரு சரணாகதனுக்கு இருக்க வேண்டிய பண்பு. எங்கிட்ட கர்மயோகம் ஞான யோகம் பக்தி இல்லை, என்னிடத்திலே நாளைக்கு அது வரும்னு எனக்கு தோணலை, எந்த தகுதியும் இல்லை. நீயோ பூர்ணனாக எல்லா விதத்திலும் நிரம்பியவனாக இருக்கிறாய். உனக்கும் எனக்கும் தொடர்பு இன்றியமையாத தொடர்பு உள்ளது. இது ஒவ்வொன்றுமே ஒரு சரணாகதன் பகவானிடத்துல போய் சொல்ல வேண்டியது. இதெல்லாம் சொல்லித்தான் அவர் காலிலே விழுந்து பிரார்த்திக்க வேண்டும், நீ எனக்கு மோட்சத்தை கொடு என்று. அதைத்தான் ஆண்டாள் காட்டுகிறாள். இந்த பாசுரத்தில் மேலோட்டமான பொருள், உள்ளுரை பொருள் எல்லாம் கிடையாது. நேரடியாகவே ஆண்டாள் சரணாகதியைத்தான் தெரிவிக்கிறாள் நமக்கு. இங்கு அடுத்தது ஐந்தாவது பகுதி, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. கண்ணா நீ கோவித்து சீறி அருளாதே. பகவானுடைய சீற்றம் கூட ஒரு விதமான அருள் தானா. அவர் ராவணனை அழிக்கிறார், கும்பகர்ணனை அழிக்கிறார், கம்சனை கொல்லுகிறாரே, ஏன் கோபம் கொள்ளுகிறார்னால் பகவானுடைய கோபம் என்பதும் ஒரு விதமான அருள். சொல்லி பார்த்து சொல்லி பார்த்து ஒரு குழந்தை திருந்தவே இல்லை என்றால் தாய் தகப்பனார் சட்டுன்னு ஒரு குட்டு வைப்பாளோ இல்லையோ, வச்ச அதுக்கப்புறம் அந்த தப்பை திரும்ப, ஒரு நெருப்பு இருக்கு, நெருப்பை குழந்தை தொட போறதுன்னா வாயால சொல்லி சொல்லி பாப்பா, கேட்காம வேணும்னு தொட போச்சுன்னா தலையில ஒரு கொட்டு வைப்பா, இல்ல கையை தட்டி விடுவாளோ இல்லையோ. பகவான் ராமன் ராவணனை கொன்றது என்பது தலையில ஒரு கொட்டு வைத்ததை போல. நீ நல்ல வழியில வாழு, நல்ல வழியில வாழுன்னு திருந்தி விடுன்னு சொல்லி பார்த்தார், கேட்கவில்லை. அவனை திருத்துவதற்காக அவனை கொன்றாரே தவிர அவனை அழிக்க வேண்டும், யாரையுமே அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் ராமனுக்கு கிடையவே கிடையாது. அதனால் இந்த இடத்துல சீற்றம் கூட பகவானுடைய அருள்தான் கொள்ள வேண்டும். சீறி அருளாதே, நீ நான் பண்ண தவறுக்கு என்னை சீற்றம் கொள்ளாதே அருள்வாய் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். என்ன தவறு செய்தாள் அதைத்தான் கீழே சொல்றா. அறியாத பிள்ளைகளும், எங்களுக்கு பெருசா படிப்பறிவு கிடையாது, சின்ன குழந்தைகளாகவும் இருக்கிறோம், அன்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால் ஆண்டாள் என்ன தவறு செய்து விட்டாள், சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. கண்ணனை ஏதோ ரொம்ப சாதாரணமா தாழ்ந்த ஒரு பெயரை இட்டு சொல்லிவிட்டாளாம் ஆண்டாள். அதுக்கு இப்போது மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுகிறாள். அது என்ன பெயரா இருக்கும்? கண்ணனுக்கு ஒரு சிறு பெயர், கண்ணனுக்கு ஏதோ தாழ்ந்த பெயரை இட்டு ஆண்டாள் சொல்லிவிட்டாளே, அது என்ன பெயராக இருக்கும்? எதற்கு இப்போ மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறாள் என்றால், இப்ப இந்த பாசுரத்தில் என்ன இருக்கு? குறை ஒன்றுமில்லாத கோவிந்தான் இருக்கா. இதுதான் ஒருவேளை தாழ்ந்த பெயரோ. கோவிந்தன்னு சொன்னா மாடு மேய்க்கிறவர்னு அர்த்தம். இந்த தாழ்ந்த பெயரை சொல்லி யாரானு சொல்லுவாளா? ஒருத்தர் காலில் போய் விழும்போது பெரியவரே அவரே இவரேன்னு கொண்டாடணுமா? இல்லை இடையனே மாடு மேய்ப்பவனேன்னு சொல்லி யாரானு காலில் விழுவாளோ? அப்ப இடையன், கோவலன், கோவிந்தன் அழைத்ததுதான் சிறு பேர் என்று நமக்கு தோன்றும். ஆனா அதுக்காண்டாள் இப்ப மன்னிப்பு கேட்கவில்லை. கீழே மூன்று முறை நாராயணன் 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 அழைத்தாள் அல்லவா, அதுதான் கண்ணனுக்கு ரொம்ப வருத்தமா. இப்ப கோவிந்தன் என்று அழைத்தது பகவானுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கீழே நாராயணன் அழைத்து விட்டு இப்ப கோவிந்தன் என்று ஆண்டாள் மாற்றி விட்டாளே, ஏன் மாற்றினாள்னால் இப்பதான் ஆண்டாளுக்கு புரிந்தது, கண்ணனுக்கு நாராயணன்கிற பெயர் பிடிக்காது, அது ரொம்ப தாழ்ந்த பெயர் என்று எண்ணமா. அப்ப எந்த பெயர் பிடிக்கும்? கோவிந்தன் என்கிற பெயர் தான் ரொம்ப பிடிக்குமா. நாராயணன்னு சொன்னா உலகத்துக்கெல்லாம் நாதன் சுவாமின்னு அர்த்தம். கோவிந்தன்னு சொன்னா மாடு மேய்க்கிறவர்னு அர்த்தம். என்ன சுவாமி ஏதானு தப்பா உளறிட்டீரா? நாராயணன் தானே பெரிய பேரு, கோவிந்தன் தானே சின்ன பேருன்னால் இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு ராஜா இருக்கா, அந்த ராஜாவை நாம போய் சபையில பார்த்தோம்னால் அவரை விழுந்து வணங்கலாம், அரசேன்னு அழைக்கலாம், எல்லாம் பண்ணலாம், அவரும் ஆனந்தமா ஏற்றுக்கொள்வார். அதுவே இரவு நேரத்தில் அவரே கருப்புடுத்துவதுன்னு சொல்லுவாளோ இல்லையோ, வேஷமிட்டு கொண்டு நாட்டு நடப்பு என்னவா இருக்குன்னு பார்க்கறதுக்கு வேவு பார்ப்பதற்கு போவாரோ இல்லையோ, போகும்போது ராஜாவை யாரோ ஒருத்தர் அடையாளம் கண்டுவிட்டார். அவர் மாறு வேஷத்துல வந்திருக்கார், யாருக்கும் தான் அரசன் என்று தெரியக்கூடாது என்று தானே வந்திருக்கிறார். அந்த சமயத்தில் யா சமத்து இல்லாமல் தப்பு தப்பா உளறி நேர அவரை பார்த்த உடனே இவர் ராஜான்னு அடையாளம் கண்டுவிட்டேன், நேர போனேன், காலில் விழுந்தேன், அரசே தேவரீர் இந்த இடத்துக்கு வந்துள்ளதான்னு கத்தி சொல்லிட்டேன். இப்ப அந்த ராஜா எவ்வளவு கோவப்படுவார். அந்த இடத்தில் அவர் வேஷமிட்டு கொண்டு வந்த இடத்தில் அவரை இடையன் என்று அழைத்து கோவிந்தன் என்று அழைத்தால் தானே அவர் ஆனந்தப்பட்டிருப்பார். அரசன்னு சொன்னா அவர் கோபம் வந்துடும். அரசன் என்பதை மறைத்து கொண்டு தானே வேஷத்தில் வந்திருக்கிறேன். அதே போல கண்ணனுக்கு நாராயணன் நாராயணன் என்பது அவருடைய பெருமை, பரத்வத்தை சொல்லக்கூடிய திருநாமம். கோவிந்தன் என்பது பகவானுடைய எளிமையை சொல்லக்கூடிய திருநாமம். அவர் இந்த அவதாரம் எடுத்தது எதற்காக? நான் நாராயணன் காட்டுவதற்கு, பரத்வத்தை பறைசாற்றுவதற்கு அல்ல. நான் எளியவன், உங்களுக்குள் ஒருவன், உங்களுக்காக அவதரித்திருக்கிறேன்னு காட்டுவதற்குத்தானே அவர் வந்து பிறந்ததே. அப்ப பிறந்த இடத்தில் நீ நாராயணன் நீ நாராயணன்னு சொன்னா அவர் கோபம் வருமா வராதா? கோவிந்தன் என்று சொன்னால்தான் பகவான் ஆனந்தப்பட போகிறார். இதை ஆண்டாள் இப்பதான் புரிஞ்சுண்டா. ஓ, தெரியாம 3 தடவை நாராயணன் உன்னை அழைத்து விட்டேன். அன்பினால் சிறுபேர் அடைத்தனவும் சீறி அருளாதே. எங்களுக்கு பெருசா படிப்பு கிடையாது கண்ணா, அதே போல சிறு பெண்களாகவும் இருக்கிறோம், அன்பும் அதிகமா இருக்கா, அந்த அன்பினால உன்னை நாராயணன்னு தெரியாமல் அழைத்து விட்டோம். இப்ப புரிந்து கொண்டு விட்டோம் கோவிந்தன் என்பதுதான் உன்னுடைய உயர்ந்த திருநாமம் என்று. அன்பினால் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. தெரியாமல் அறியாமையாலே நாராயணான்னு சின்ன பேரை சொல்லி அழைத்து விட்டோம். இப்பதான் பெரிய பேர் கோவிந்தன் என்கிற பெயரை உணர்ந்து விட்டோம். நீ எங்களை சீறி அருளாதே, எங்களை மன்னித்து விடுன்னு பிரார்த்தித்தாள். கடைசியாக இறைவா நீ தாராய் பறை, பகவானே கண்ணா நீ தாராய் பறை. இங்குதான் நேரடியாக ஆண்டாள் சரணாகதி செய்கிறாள் என்று கூறுகிறார்கள். எங்க இருக்கு நீ பறை கொடுன்னு கேட்கறதுக்கும் நான் உன்னை சரணமாக பற்றுகிறேன்னு சொல்றது சம்பந்தமே இல்லை என்னால். சரணாகதி என்றால் என்னன்னு புரிஞ்சுக்கணும். சரணாகதி சரணாகதி என்றால் இனி என் முயற்சியால் நான் முக்தி அடைய ஆசைப்படவில்லை, நான் இனிமேல் முயல மாட்டேன், என்னால முடியவும் முடியாது. பகவானே நீ உன் கருணையாலே எனக்கு அனுகிரகித்து நன்மை அளிக்க வேண்டும், உன் கருணையால எனக்கு மோட்சம் கொடுக்கணும், என் முயற்சியால் மோட்சமடைய முடியாது. இந்த புரிதல் வருது பாருங்க. பகவான் தான் எனக்கு மோட்சத்தை அளிக்க வேண்டும் என்கிற புரிதல் இருக்கிறதே, இந்த புரிதலுக்குத்தான் சரணாகதின்னு பேர். காலில் விழுந்து காலை பிடிச்சுக்கணுங்கிறதெல்லாம் தேவை கிடையாது. மனதளவில் இந்த புரிதல் வந்து விட்டால் சரணாகதி. அதைத்தான் ஆண்டாள் சொல்றா, இறைவா நீ தாராய் நீ கொடுன்னு எப்ப சொன்னாலோ நான் உனக்கு கர்மயோகம் பண்ணேன் அதுக்கு பதிலாக கொடுன்னு அர்த்தம் கிடையாது. நான் உனக்கு இத்தனை நாள் பக்தி யோகம் பண்ணேனே அதுக்காக கொடுன்னு அர்த்தம் கிடையாது. நான் எதுவும் செய்யவில்லை, என் கை முதல் ஒன்றும் கிடையாது, நீ தாராய், உன் கருணையால் மட்டுமே நீ எனக்கு பறை என்கிற கைங்கரியத்தை வழங்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறபடியால் இதுதான் சரணாகதி. நீ தாராய். இப்ப கஜேந்திரன் கடைசியில் என்ன பண்ணார்? நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் நாரிடரை நீக்காய், பகவானே நீ வந்து என்னை முதலிலிருந்து ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார். அவ்வளவுதான் சரணாகதி. அதை போல நீ தாராய் பறை என்ற ஆண்டாளும் இந்த பாசுரத்திலே சரணாகதி செய்கிறாள் என்பது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். இதில் இருக்கக்கூடிய ராமாயண தொடர்பு என்னவென்றால், சீரிய சிறுபேர் அழைத்தனவும் சீரிய அருளாதேன்னு இருக்கே, இதே போல சரித்திரம் ராமாயணத்தில் நடந்தது. ராமன் ராவணனை கொன்று விட்டார். உடனே தேவர்கள் எல்லாம் ஆகாசத்துல வந்து அணி வகுத்தார்கள். ராமனுக்கு பூ மழையாக பொழிந்தார்கள். எல்லாருக்கும் ரொம்ப ஆனந்தம். ராவணன் மாண்டு விட்டான், இனி தர்மம் உலகத்திலே தழைக்கப் போகிறதுன்னு ஆனந்தம். உடனே பிரம்மா என்ன பண்ணார்? ராமனை பார்த்து, பவான் நாராயணோ தேவஹா ஸ்ரீமான் சக்ராயுத பிரபு ஏகசிருங்கோ வராஹஸ்துவம் பூதபவ்ய சபத்னஜித் அக்ஷரம் பிரம்ம சத்யம் ச மத்தியே சாந்தே ச ராகவ லோகானாம் துவம் பரோதர்மஹ விஸ்வக்சேன சதுர்புஜஹ என்று பெருசா ஒரு ஸ்தோத்திரம். நீதான் நாராயணன், நீதான் உலகத்தையே படைத்தவர், உன்னால் தான் எல்லாம் வாழுகிறது, நீதான் அவரவர்களுக்கு எல்லா அனுகிரகத்தையும் செய்கிறாய், நீதான் என்னை பிரம்மாவையே படைத்தாய், நீதான் உலகத்தை சிருஷ்டிக்க சொன்னாய் என்று வரிசையா ஸ்தோத்திரம். நீதான் முழுமுதற் கடவுள் நாராயணன், இறைவன், சர்வேஸ்வரன், சர்வசிரஷ்டா என்று அப்படியே கொண்டாடிண்டே இருக்கார். ராமனுக்கா அப்படியே முகம் சுருங்கிண்டே போறது. ஐயோ, இதெல்லாம் மறைச்சுட்டு தானே நான் ராமனா மனுஷனாக இந்த மக்களோடு ஒருவனாக வாழ்ந்து கொண்டு வரும்போது இவர் என்ன என்னுடைய பெருமையே சொல்லிட்டு இருக்காருன்னு ராமனுக்கு பதட்டம். அதனால என்ன பண்ணார், இது எதுவுமே கிடையாது, நீர் சொன்னதெல்லாம் ஏதோ என்ன புகழ்ந்து சொல்லுகிறீர், இல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி புகழ்கிறீர். நான் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்கேன், ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம். இது ராமனே சொல்ற வார்த்தை. அப்படி நான் நாராயணன் தேவதை அது இதுன்னு சொல்றேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா படலை. நான் என்னை ஒரு மனுஷனாகத்தான் நினைத்திருக்கிறேன். அதுவும் சொல்ல போனால் தசரதாத்மஜம், தசரதனுடைய மகனென்று என்னை நினைத்திருக்கிறேனே தவிர நான் ஒன்றும் பெரிய ஆளெல்லாம் அல்ல என்று ராமன் சொல்லிக் கொள்ளுகிறார். அப்ப இதுல தெரிகிறதா, வந்த அவதாரம் செய்த இடத்தில் தன்னுடைய பெருமையை சொல்லிக் கொள்வதை பகவான் விரும்புவதே கிடையாது. வந்த இடத்துல ராமனை அழைப்பதற்கு எது உயர்ந்த சொல் என்றால் காகுத்தா, தாசரதி என்று அழைத்தால் ராமன் ஆனந்தப்படுவாரே தவிர தேவதேவனே பரமாத்மாவேன்னு சொன்னா ராமனுக்கு பிடிக்கவே இல்லை. அதே போலத்தான் இந்த இடத்திலும் நான் மனுஷன்தான் என்று பகவான் நினைத்து ஒரு இடையனாக வந்து அவதரித்திருக்கும் போது நாராயணன்னு சொல்லி அவனை கோபப்படுத்தி விடக்கூடாது. அதற்காகத்தான் ஆண்டாள் இந்த இடத்துல மன்னிப்பு பிரார்த்திக்கிறாள். இதே போலத்தான் ராமாயணத்திலும் பிரம்மா செய்தார் என்பதை பார்க்கிறோம். இது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். சரணாகதியை ஆண்டாள் செய்துவிட்டாள். சற்று நேரம் அதிகமாக பிடித்திருக்கிறது. கடைசி சில பாசுரங்கள் முக்கியமான அர்த்தங்களானபடியால் அடியேன் ஒரு லிபர்ட்டி எடுத்துக்கொண்டு ஒரு 5 நிமிஷம் அதிகமாக சொல்லி இருக்கிறேன். கண்டிப்பாக கவனமாக கேட்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத வாய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்னுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீதாராய் பறையேலோரெம்பாவாய்.